எல்லோருக்கும் வணக்கமுங்க. ஆடிப்பூரம் ஆடிப்பூரம்னு ஒன்று சொல்கிறாங்களே அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். அம்மனுக்கு வளையல் போட்டு வழிபடுற நாளையும் ஆண்டாள் நாச்சியாரோட நாளையும் இந்த மாதத்தோட அதுவும் ஆடி மாதத்தோட நட்சத்திரத்தையும் எல்லாமே சேர்ந்து கொண்டாடுறது தான் ஆடிப்பூரமாக சொல்கிறாங்கங்க. இது யாரெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகாத பெண்ணும் சரி ஆணும் சரி, அப்புறம் குழந்தை இல்லாத அதுவும் குழந்தை பாக்கியத்திற்கு ஏங்குற தம்பதிக்கும் இதை பண்ணலாம். அதுவும் இல்லாமல் மாசமாக இருக்க லேடிஸ் எல்லாத்துக்குமே கூட பண்ணலாம். அதுவும் எங்கே பண்ணணும் எப்படி பண்ணணும் கூட சொல்கிறேன். இதுவும் எல்லா கோவில்லையும் பண்ண மாட்டாங்க, அம்மன் கோவிலில் மட்டும்தான் பண்ணுவாங்க. அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ் முக்கியமாக போங்க. அங்கே போனீங்கன்னாவே எல்லாமே நலங்கு வச்சு வளையல் போட்டு விட்டு ஏழு வகையான சாப்பாடு எல்லாமே கொடுத்து உங்களுக்கான நலங்கை செஞ்சு முடிப்பாங்க. அது பெரியவங்களாக சேர்ந்து நல்லாவே செஞ்சு முடிப்பாங்க. அதுவும் கல்யாணம் ஆன பெண்ணும் சரி ஆணும் சரி நீங்களும் கலந்து கொண்டு இது ஆடிப்பூரத்தை செலிப்ரேட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் கோயிலுக்கு போய் ஆடிப்பூரத்தை வந்து செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.